வணக்கம். மற்றும் ஒரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். வாகன இறக்குமதியை அனுமதிக்கும் வர்த்தமானி அறிவிப்பில் அண்மையில் உள்ளெடுக்கப்பட்டுள்ள விதியை சுட்டிக்காட்டி வாகன இறக்குமதியாளர்கள் கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருந்தார்கள். குறித்த விதியானது இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் உற்பத்தி செய்யப்பட்ட நாளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் திகதிக்கு 3 நாட்கள் இடைப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருந்தது. இருப்பினும் உற்பத்தியாளர்கள் பொதுவாக உற்பத்தி ஆண்டை மாத்திரமே குறிப்பிடும் அதேவேளை அவர்கள் உற்பத்தி செய்ய சரியான திகதியை குறிப்பிடுவதில்லை. எனவே இது இறக்குமதி செய்யப்பட போதுமான பேச்சுவார்த்தையை கடினமாக்குவதாக இறக்குமதியாளர்கள் தெரிவிக்கின்றனர். எனவே இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் குறித்த விதியில் திருத்தம் மேற்கொள்ளுமாறு இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. 2020ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து நடைமுறையில் இருந்த தற்காலிக இறக்குமதி கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டு தனிப்பட்ட பயன்பாட்டுக்காக 304 ஒருங்கிணைந்த வகைப்பாடு குறியீடுகளின் கீழ் வகைப்படுத்தப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்ய கடந்த 1ஆம் தேதி வரை அனுமதி அளிக்கப்பட்டிருக்கு. இதன்படி விதிக்கப்பட்ட தற்காலிக தடை நீக்கப்பட்டு பயணிகள் போக்குவரத்து, விசேட நோக்கங்கள், வணிக மற்றும் சரக்கு போக்குவரத்து மற்றும் தனியார் வாகனங்களின் இறக்குமதி தொடர்பாக இந்த விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கு. மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தினால் பதிவு செய்யப்பட்ட இறக்குமதியாளர்கள் அரசு நிறுவன விதிகளுக்கு உட்பட்டு அவசியமான வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை 90 நாட்களுக்குள் பதிவு செய்ய தவறினால் 3% தாமத கட்டணம் செலுத்தப்பட வேண்டும் என்றும் அந்த குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் சொல்லப்பட்டிருக்கு. அத்துடன் அவ்வாறான வாகனத்தை பதிவு செய்வதற்கான செலவு, காப்பீடு மற்றும் கப்பல் கட்டணம் என்பவற்றில் 45% செலுத்த வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்குது. அந்நிய செலவாணி இருப்புகளை பாதுகாத்தல், அந்நிய செலவாணியை இழந்து அதிக அளவில் வாகனங்களை இறக்குமதி செய்வதை ஊக்கப்படுத்தாமல் இருத்தல், வாகன வரியை அதிகரித்தல் போன்ற நோக்கங்களுடன் நாட்டில் இயல்பான பொருளாதார நடவடிக்கைகளை ஊக்குவிப்பதற்கு, பொருளாதார ஸ்திரத்தன்மையை உறுதி செய்வதற்கும் வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சகம் இந்த நிபந்தனைகளை விடுத்திருக்கிறது. அதுல முதலாவது மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் மற்றும் அரச நிறுவனங்கள்ல பதிவு செய்யப்பட்ட இறக்குமதியாளர்கள் இதன் மூலம் விதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு வாகனங்களை இறக்குமதி செய்யலாம். இரண்டாவது, இறக்குமதியாளர்கள் தவிர மற்ற இறக்குமதியாளர்கள் 12 மாத காலத்துக்குள்ள ஒரு மோட்டார் வாகனத்தை மட்டும் இறக்குமதி செய்யலாம். மூன்றாவது, இறக்குமதி செய்யப்படும் எந்த ஒரு மோட்டார் வாகனமும் கொள்ளவனவராயின் பெயர் அதாவது அந்த பதிவு செய்யப்பட்ட இறக்குமதியாளரிடமிருந்து வாங்கினால் அல்லது இறக்குமதியாளரின் பெயர்ல குறிப்பிட்ட மோட்டார் வாகனம் தொடர்பான இறக்குமதி பில் சுங்க பிரிவு குறிப்பிட்டு அது பதிவு செய்யப்பட்ட திகதியிலிருந்து 90 நாட்களுக்குள்ள மோட்டார் வாகனம் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தால் பதிவு செய்யப்பட வேண்டும்.
நான்காவது விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது, மோட்டார் வாகனங்களை பதிவு செய்வதற்கு இறக்குமதியாளர்கள் அல்லது கொள்வனவாளர்கள் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தால் வழங்கப்பட்ட அந்த வரி செலுத்துவோர் அடையாள எண் அடங்கிய பிரமாண பத்திரத்தை வந்து மற்ற அனைத்து தேவையான ஆவணங்களோட மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகத்துக்கு சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் அதில் உள்ள அந்த மேலே இருக்கிற முதலாவது பந்தியில் ஒன்றில் குறிப்பிடப்பட்டவற்றை தவிர மற்ற இறக்குமதியாளர்கள் தங்கள் இரண்டாவது வாகனத்தை இறக்குமதி செய்யும் போது தங்கள் முதல் வாகனத்தை இறக்குமதி செய்த நாளிலிருந்து 12 மாத காலத்துக்குள்ள வேறு எந்த வாகனத்தையும் இறக்குமதி செய்யவில்லை என்று அந்த பிரமாண பத்திரத்தில் வந்து குறிப்பிடப்பட வேண்டும் என்று சொல்லி சுங்கப்பதிவு திகதியிலிருந்து அந்த விடயம் சொல்லப்பட்டிருக்குது. ஐந்தாவது விடயம் சொல்லுகிறார்கள், ஒரு இறக்குமதியாளர் 90 நாட்களுக்குள் வாகன இறக்குமதி செய்யப்பட்ட, அதாவது மோட்டார் வாகனத்தை வந்து பதிவு செய்ய தவறினால குறிப்பிட்ட மோட்டார் வாகனத்தை பதிவு செய்யும் போது மோட்டார் வாகனத்தினுடைய விலை, காப்பீடு மற்றும் கப்பல் கட்டண பெறுமதி அதிகபட்ச வரம்பு 45% உட்பட்ட இறக்குமதியாளர்கள் மாதாந்த மதிப்பில் வந்து 3% வந்து தாமத கட்டணத்தை வந்து அவர்கள் செலுத்த வேண்டி ஏற்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆறாவது வந்து மாதாந்திர தாமத கட்டணத்தை செலுத்துவதற்கு எந்த சூழ்நிலையிலும் கட்டண விலக்கு அளிக்கப்படாது. மோட்டார் வாகனத்தின் வயதை வந்து நிர்ணயிப்பதில் மோட்டார் வாகனம் தயாரிக்கப்பட்ட திகதிக்கும் சரக்கு கட்டுமானம் விமானபாத மசோதா திகதிக்கும் இடைப்பட்ட காலம் கணக்கிடப்படுகிறது. எட்டாவது விடயம் என்னவென்று சொன்னால், சலுகை வரி சலுகைகளின் கீழ் மோட்டார் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்காக வழங்கப்பட்ட அனுமதிகளை வந்து பயன்படுத்தி எந்த ஒரு மோட்டார் வாகனங்களையும் இறக்குமதி செய்வதற்கு அல்லது அனுமதிப்பதற்கு எந்த அனுமதியும் வழங்கப்படாது என்ற விடயமும் இறுதியாக சொல்கிறார்கள், ஏதேனும் மோட்டார் வாகனம் ஏற்கனவே உள்ள விதிகள் மற்றும் விதிமுறைகளை மீறி இறக்குமதி செய்யப்பட்டால் தொடர்புடைய இறக்குமதியாளர்கள் சுங்கப்பதிவு செய்யப்பட்ட நாளிலிருந்து 90 நாட்களுக்குள்ள அந்த மோட்டார் வாகனத்தை வந்து மீண்டும் ஏற்றுமதி செய்ய வேண்டும். அதாவது 3 மாத காலம் என்ற விடயத்தை இங்கே ஞாபகப்படுத்தி இருக்கிறார்கள். இதையும் தாண்டி இலங்கையில் 5 வருடங்களுக்கு பிறகு புதிய வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் அனுமதி வழங்கி இருக்கிறது. இந்த மாதத்தில் முதல் வாரத்தில் இருந்து புதிய வாகனங்கள் இறக்குமதி செய்யலாம் என்று சொல்லப்படுகிறது. இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி காரணமாக 2020ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 1ஆம் தேதி முதல் வாகன இறக்குமதிக்கு அப்போதைய ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருந்தது. அதனைத் தொடர்ந்து வாகன இறக்குமதிக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நடவடிக்கை எடுத்திருந்த நிலையில ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. இப்போது புதிதாக ஆட்சி பீடமேறிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வாகன இறக்குமதி அனுமதி வழங்கியிருக்கிறார். வாகன இறக்குமதிக்கான அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மரஞ்சிகே வந்து தெரிவித்திருக்கிறார். வாகன இறக்குமதி தொடர்பான விசேட வர்த்தமானி அறிவிப்பு நிதி மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற விதத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் கடந்த 11ஆம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த வர்த்தமானி அறிவிப்பின் பிரகாரம் உற்பத்தி செய்யப்பட்ட திகதியிலிருந்து 10 வருடங்களுக்கு மேற்படாத வாகனங்களுக்கு 200 முதல் 300 வீதம் வரையான வரி அறவிட அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதிலும் சில வாகனங்களுக்கு இயந்திர கொள்ளளவுக்கு ஏற்ற வகையில் வரி அறவிடவும் அரசாங்கம் தீர்மானித்திருக்கு. இந்த பின்னணியில் வாகனங்களின் விலையில் பாரிய அதிகரிப்பு ஏற்படும் என்று எதிர்வு கூறப்பட்டிருப்பதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் வாகன இறக்குமதி சார்ந்து அதனுடைய நகர்வுகள் எப்படி இறக்கப் போகின்றது, அதில் முக்கியமாக எவ்வகையான வாகனங்கள் இறக்குமதியெல்லாம் செய்யப்பட போகின்றது என்பதெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றொரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.